அமெரிக்காவின் டொலருக்கு எதிராக ஏதாவது நாடு நடவடிக்கை எடுத்தால் அந்த நாடு மீது அமெரிக்கா கடுமையான நடவடிக்கை எடுக்கும். எண்ணெயில் கை வைத்தால் அந்த நாடு மீதும் அமெரிக்கா நடவடிக்கை எடுக்கும். இனி அமெரிக்கா சொல்லுதான் அங்கே நடக்க போகுது என்று நினைக்கிறேன். என்றால் ஆரம்பத்தில் அந்த உதவி ஜனாதிபதி கூறிய கருத்துக்கும் இப்போது பேசும் கருத்துக்கிடையில் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. இப்பொழுது அவர் அமெரிக்காவோடும் வர்த்தகம் செய்ய வேண்டும், அமெரிக்கா தங்களுடைய பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்று பேசுகின்றார். வெனிசுவேலாவும் விழுந்து ஈரானும் விழுமாக இருந்தால் ஒட்டுமொத்த வர்த்தகம், எண்ணெய் வர்த்தகமும் அமெரிக்காவை மீறி செல்ல மாட்டாது, அமெரிக்காவின் கைக்குள் வந்துவிடும். அவரை ஆரம்பத்தில் சிலாக்கள் ஒரு நகைச்சுவையாளராக பார்த்தது. ஆனால் அவர் சொல்லுவதை செய்கின்றார். அமெரிக்காவுடைய பலத்தை அவர் கடுமையாக, அமெரிக்காவுடைய இராணுவ பலம் வந்து நாங்கள் விரும்புகிறோமோ விரும்பவில்லையோ, அமெரிக்காவின் இராணுவ பலம் வந்து மிக அசுரத்தனமானது என்பதை அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். இந்த நாடுமே அமெரிக்காவுடன் இராணுவ ரீதியாக மோதுவது இலகுவானது அல்ல. இலங்கை இந்த முக்கோணத்துக்குள்ளே சிக்கி இருக்கின்றது. ஒன்று இந்தியா, அடுத்து அமெரிக்காவுக்கு இலங்கை தேவைப்படுது, சீனாவுக்கும் இலங்கை தேவைப்படுது.
நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறையின் தலைவரும் சிரேஷ்ட பேராசிரியருமான கலாநிதி கோபாலப்பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
தமிழ் உங்களுக்கும் ஊடறுப்பு நேயர்களுக்கும் மீண்டும் இனிய வணக்கம்.
புத்தாண்டு வாழ்த்துக்களோடு உலகில் பெரும் போர்களை எதிர்பார்க்கலாம் என்று அடுத்து ஒரு பெரும் திடுக்கிடும் தகவலையும் முதன்முறையாக ஜோஸ்தியருக்கு அப்பால் கூறிய ஒரு பொருளாதார நிபுணராக நீங்கள் இருக்கின்றீர்கள். உலகில் எவ்வகையான பொருளாதார யுத்தம் ஒன்று ஆரம்பிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தொடர்ச்சியாக கூறி வந்த நீங்கள் முதன்முறையாக அது இந்த வருடத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது என்று கூறினீர்கள். இப்போது அந்த நிலைப்பாட்டில் தான் உலகம் பயணிக்கின்றது. சர்வதேச கடற்பரப்பெங்கும் ஒரே பதற்றமாக இருக்கின்றது. நாடுகளின் தலைவர்களுக்கிடையில் பதற்றம் அதிகரித்திருக்கின்றது. என்னதான் நடக்கப் போகிறது? நீங்கள் கூறிவிட்டீர்கள், அடுத்து என்ன நடக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்திருக்கிறார்.
தமிழ், நான் ஆரம்பத்திலே ஒரு விஷயத்தை கூற விரும்புகிறேன். நான் விரும்புவது நடக்க வேண்டும் என்று பேசுவதை தவிர்த்து கடந்த கால வரலாறுகள், நிகழ்கால நிகழ்வுகள் எல்லாவற்றையும் தொகுத்து என்ன நடக்கக்கூடும் என்பதைத்தான் நான் தொடர்ச்சியாக பேசுகிறேன். நான் விரும்புவது நடக்க வேண்டும் என்பது உண்மையான ஆய்வு அல்ல. என்ன நடக்கக்கூடும் என்பதை கூறுவதுதான் உண்மையான ஆய்வு என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அந்த வகையில் தான் நான் மீண்டும் மீண்டும் கூறினேன். சில விஷயங்களை நான் எதிர்வு கூறினேன். கடந்த கால வரலாற்றின் அடிப்படையில் அமெரிக்காவின் டொலருக்கு எதிராக ஏதாவது நாடு நடவடிக்கை எடுத்தால் அந்த நாடு மீது அமெரிக்கா கடுமையான நடவடிக்கை எடுக்கும்.
அதான் வரலாறு என்று கூறினேன். எண்ணெயில் கை வைத்தால் அந்த நாடு மீதும் அமெரிக்கா நடவடிக்கை எடுக்கும் என்று நான் கூறினேன். ஆகவே தான் நான் பிரிக்ஸ் நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு நாணயத்தை உருவாக்கினால் குறிப்பாக இந்தியா மீதும் அமெரிக்கா கடுமையான அழுத்தங்களை கொடுக்கும் என்று கூறினேன். ஈராக் அதிபர், முன்னாள் அதிபர் சதாம் ஹுசைன் அவர்கள் எண்ணெய் விற்பனையை டொலரிலிருந்து மாற்ற முற்பட்டார். அவர் மீதும் நடவடிக்கை அமெரிக்கா எடுத்தது. இப்பொழுது நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் உலகத்திலே மிக கூடுதலாக பெட்ரோலிய வளங்களை கொண்ட நாடுகளாக வெனிசுவேலா 303 பில்லியன் பேரல்கள் கொண்ட நாடாக முதன்மையான ஸ்தானத்தில் இருக்கின்றது. அது அவ்வளவு வளங்கள் இருப்பதாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் ஹெவி மசகு எண்ணெய் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அது சாதாரண வளம் அல்ல. அதுக்கு அடுத்தபடியாக சவுதி அரேபியா, அடுத்ததாக ஈரான், ஈராக், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். இதில் நீங்கள் இந்த நாடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று வெனிசுவேலா அமெரிக்காவை தாண்டி வர்த்தகம் செய்ய முடியாத அளவுக்கு வந்துவிட்டது. இனி அமெரிக்கா சொல்லுதான் அங்கே நடக்க போகுது என்று நினைக்கிறேன். என்றால் ஆரம்பத்தில் அந்த உதவி ஜனாதிபதி கூறிய கருத்துக்கும் இப்போது பேசும் கருத்துக்கிடையில் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. இப்பொழுது அவர் அமெரிக்காவோடும் வர்த்தகம் செய்ய வேண்டும், அமெரிக்கா தங்களுடைய பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்று பேசுகின்றார். அடுத்தது உங்களுக்கு தெரியும், ஈராக் வந்து அமெரிக்க எண்ணெய் கம்பெனிகள் அங்கே ஏற்கனவே போய்விட்டன. ஈரானுள்ள மிகப்பெரிய மத கலவரங்கள், மத கலவரங்கள் சொல்லுவதை விட கலவரங்கள் என்று சொல்லலாம், இப்பொழுது மிகப்பெரிய அளவில் தலைதூக்கி இருக்கின்றன. சவுதி அரேபியா அமெரிக்காவின் நட்பு நாடு. சவுதி அரேபியாவும் இப்பொழுது ஏமனை தாக்கி கொண்டிருக்கின்றது. அடுத்தது ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் குழப்ப நிலை இருக்கின்றது. இந்த ரெண்டு நாடுகளுமே அமெரிக்காவின் கூட்டாளிகள். ஆகவே வெனிசுவேலாவும் விழுந்து ஈரானும் விழுமாக இருந்தால் ஒட்டுமொத்த வர்த்தகம், எண்ணெய் வர்த்தகமும் அமெரிக்காவை மீறி செல்ல மாட்டாது, அமெரிக்காவின் கைக்குள் வந்துவிடும். சவுதி அரேபியா கூட அதன் பிறகு அடம் பிடிக்க இயலாது. இப்பொழுதே உடனடியாகவே ட்ரம்ப் சொல்லிவிட்டார், தங்களுக்கு வெனிசுவேலா 50 மில்லியன் பேரல் எண்ணெயை தருவதாக உறுதியளித்து விட்டதாக, அந்த நிதி தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் என்றும் அது வெனிசுவேலா மக்களுக்காக செலவிடப்படும் என்றெல்லாம் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே அவருடைய எண்ணம் மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. அவரை ஆரம்பத்தில் சிலார்கள் ஒரு நகைச்சுவையாளராக பார்த்தது, ஆனால் அவர் சொல்லுவதை செய்கின்றார். அமெரிக்காவுடைய பலத்தை அவர் கடுமையாக பிரயோகிக்கின்றார். ஆகவே எண்ணெய் வளத்தை ஒட்டுமொத்தமாக அவர் கைப்பற்ற முற்படுகின்றார். அதுதான் இன்றைய நிலை. இது பல போர்களுக்கு வழிவகுக்கக்கூடும், முரண்படக்கூடும்.
எண்ணெய் வளத்தை கைப்பற்ற முனைகிறார் என்று எடுத்துக்கொள்வதா அல்லது கைப்பற்றி விட்டார் என்று பொருள் கூடுமா?
இல்லை, அவர் கைப்பற்றி விட்டார். ஏன்னா சவுதி அரேபியா, ஈராக், அடுத்தது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், இந்த மூன்று நாடுகளும் அவருடைய கூட்டாளிகள். அடுத்து வெனிசுவேலா தான் அவருக்கு மிகப்பெரிய ஜாக்போட்டாக அமைந்து விட்டது. ஏன்னால் இனிமேல் அங்கே அங்கே தலைமையேற்று இருக்கும் அந்த அம்மணி சொல்லும் பேச்சுக்கள். அடுத்தது மதுரோவின் மகனும் அங்குதான் இருக்கிறார். ஆகவே தாயும் தந்தையும் அமெரிக்க சிறையில் இருக்கும்போது அவருடைய செயற்பாடு எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் ஊகிக்கலாம். மற்ற இது லத்தீன் அமெரிக்காவையே உலுக்கி தான் இருக்கின்றது. இன்றைக்கு கொலம்பியா ஜனாதிபதி அமெரிக்காவுக்கு சவால் விட்டாலும் என்ன எல்லோரும் உணர்ந்திருக்கிறார்கள். ஏன்னா அமெரிக்காவுடைய இராணுவ பலம் வந்து நாங்கள் விரும்புகிறோமோ விரும்பவில்லையோ அமெரிக்காவின் இராணுவ பலம் வந்து மிக அசுரத்தனமானது என்பதை அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். சீன ஏவுகணைகளாக சரி, ஆயுதங்களாக இருக்கலாம், ரஷ்யாவின் ஆயுதங்கள் எல்லாமும் அமெரிக்காவின் தொழில்நுட்பத்துக்கு முன்னால் தோல்வி அடைந்தது போல தான் தெரிகின்றது. வெனிசுவேலா இல்லாமல் கியூபா இருக்க இயலாது. ஏன்னா வெனிசுவேலா ஊடாகத்தான் இவ்வளவு காலமும் கியூபா தாக்கு பிடித்தது. ஆகவே கியூபாவின் நாட்களும் எண்ணப்படுவது போல தான் எனக்கு தெரிகின்றது. ஈரானுடைய ஆட்சி மாற்றம் ஏற்படாவிட்டால் ஈரான் முந்திக்கொண்டு இஸ்ரேலை தாக்கலாம், அந்த யுத்தத்தை ஆரம்பித்து அங்களுடைய போராட்டங்களை தடுக்க முற்படவும் கூடும். இப்படியான நிலைமை கூட உருவாக்கக்கூடும். ஆகவே உலகம் கொதிநிலையில் தான் இருக்கின்றது இப்போதைக்கு.
ஆம், இந்த கொதிநிலை காலப்பகுதியில் டொனால்ட் ட்ரம்பினுடைய தொடர்ச்சியான இன்னும் ஒரு கருத்தை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். பொருளாதார ரீதியாக அவருடைய கருத்து தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்யும் நாடுகளுக்கு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ச்சியான எச்சரிக்கைகளை விடுத்துக் கொண்டிருக்கிறார். எச்சரிக்கையை மீறி கொள்வனவு செய்தால் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 50% வரி என்று கூறினார். இப்போது யாரும் எதிர்பாராத விதத்தில் இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. இந்தியா தன்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது அவசியம், ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து எண்ணெய்களை கொள்முதல் செய்தால் விளைவுகள் படு பயங்கரமாக இருக்கும் என்று கூறியதோடு 500% வரி விதிக்கும் மசோதாவை தாக்கல் செய்ய ட்ரம்ப் ஒப்புதல் அளித்திருக்கின்றார். 50% ஒரு வகையில் பெருவாரியாக இருந்தாலும் பார்வையளவில் அவற்றை ஏற்றுக்கொள். 500% வரி என்று சொன்னால் எப்படி இந்தியா தாங்க போகிறது?
நான் ஒரு முறை உங்களிடம் பேசியிருக்கின்றேன். அவருடைய அப்போதைய தந்திரோபாயம் எப்படி இருந்தது என்று சொன்னால், ரஷ்யா, வடகொரியா, சீனா, ஈரான் இந்த இவ்வளவு நாடுகளும் ஒரு அணியில் வரக்கூடாது என்பதால் தான் அவர் யுக்ரைன் சம்பந்தமாக அவர் வந்தவுடன் அவருடைய கொள்கை சிறிதளவு மாறி ரஷ்யாவுக்கு சார்பாக இருப்பது போல இடம்பெற்றது. ஆக இப்பொழுதும் அவர் ரஷ்யாவிடம் முரண்படாமல் ரஷ்யா இந்தியாவுடனும் சீனாவுடனும் எண்ணெய் வர்த்தகத்தில் ஈடுபடாவிட்டால் ரஷ்ய பொருளாதாரம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டு யுக்ரைன் யுத்தத்தை நடத்துவதே மோசமாக போய்விடும். இன்றைக்கு ரஷ்யாவை உயிர் வாழ வைப்பது இந்தியாவின் கொள்வனவும் சீனாவின் கொள்வனவும் தான். ஆகவே அதை அவர் செய்ய முற்படுகின்றார். அடுத்து இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இந்தியா மக்களுடைய சனத்தொகையை கணக்கிடும் போது ஒட்டுமொத்த ஐரோப்பாவை விட இந்திய சனத்தொகை அதிகமானது, மிகப்பெரிய சந்தை. ஆகவே இந்தியாவுக்கு இங்கே இப்பொழுது எங்கிருந்து எண்ணெய் வருகிறது என்று சொன்னால் ரஷ்யாவிடமிருந்து, வெனிசுவேலாவிலிருந்து, ஈரானுடனும் அதிக கூடிய எண்ணெய் வர்த்தகத்தை இந்தியா செய்தது. இப்பொழுது வெனிசுவேலாவும் தடைப்பட்டு ரஷ்யாவுடன் ஓரளவுக்கு ட்ரம்முடைய அழுத்தம் வேண்டிய அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு மிக முக்கியமான நாடு. ஏன்னா வர்த்தகத்தில் மிக கூடுதலான ஏற்றுமதிகளை இந்தியா அமெரிக்காவை செய்கின்றது. இந்திய மக்களில் கூடுதலானவர்கள் அமெரிக்காவை சார்ந்திருக்கிறார்கள். அவர்கள் வேலை வாய்ப்புக்காக, கல்விக்காக எல்லாம் அமெரிக்காவை தான் சார்ந்திருக்கிறார்கள். ஆகவே அமெரிக்காவுடன் இந்தியா முரண்பட்டால் இந்திய பொருளாதாரத்துக்கு அது பாதிப்பு வரும். இப்பொழுது இந்தியாவுக்கு உண்மையிலேயே ஒரு சிக்கலான நிலைமை. என்றால் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்யாவிட்டால் வெனிசுவேலா எண்ணெய் தடைப்பட்டு விட்டது. என்றால் இன்று அமெரிக்கா ஐஸ்லாந்துக்கு பக்கத்தில் மிகப்பெரிய ரஷ்ய கொடியுடன் சென்ற வெனிசுவேலா அந்த எண்ணெய் தாங்கி கப்பலை தடுத்திருக்கின்றது. அந்த தடுப்புக்கு பிரித்தானியா கூட ஒத்துழைக்கின்றது. ஆகவே ரஷ்யாவால் கூட ஒன்றும் செய்ய முடியாத கட்டத்தில் இருக்கின்றது. என்ற சீனா கூட பொருளாதார ரீதியாக பலமான நாடு தான். ஆனால் அமெரிக்காவோட பலம் வந்து நாங்கள் விரும்புகிறோமோ விரும்பவில்லையோ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவுக்கு 80 நாடுகளில் 800, அது மிலிட்டரி அசெட்ஸ் சொல்லுகிறார்கள். அது இராணுவ தளமாக இருக்கலாம், வேறு வேறு சொத்துக்களாக இருக்கலாம். 800 இடங்கள்ல இருக்கு, உலகம் முழுவதும் இருக்கின்றது. சீன நாட்டுக்கு சீனாவுக்கு வெளியே 2 இடத்துல தான் இருக்குது. ஆகவே எந்த நாடுமே அமெரிக்காவுடன் இராணுவ ரீதியாக மோதுவது இலகுவானது அல்ல. அந்த மேலாண்மையை அமெரிக்கா பேணுகின்றது. ஐநா சபையில் அதுக்கு வீட்டோ இருக்கின்றது, பொருளாதார பலம் இருக்கின்றது, அரசியல் ரீதியாக பலம் இருக்கின்றது. ஆகவே தான் அது அமெரிக்கா தாந்தோன்றித்தனமாக நடப்பதாக பலரும் குற்றம் சாட்டுகிறார்கள். ஆகவே இது எவ்வளவு தூரம் செல்ல போகுது, எந்த இடத்துல தெறிக்க போகுது, அல்லது அமெரிக்கா வெற்றி பெறப்போகிறதா, நிரந்தர வெற்றியா அமைய போகுதா, அல்லது உலகத்தில் அமெரிக்கா தான் முழுவதையும் கட்டுப்படுத்த போகிறதா என்பதை வரும் நாட்கள் எங்களுக்கு கூறப்போகின்றன.
சர்வதேச கடற்பரப்பில் அந்த கப்பலை கைப்பற்றிய போது, கிட்டத்தட்ட கைப்பற்றி அந்த கப்பலை அமெரிக்க அரசுடைமையாக மாற்றிவிட்டது அமெரிக்கா ரஷ்யாவினுடைய கப்பலை. அதே போன்று வெனிசுலா 2 கப்பல்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன சர்வதேச கடற்பரப்பில் வைத்து. எல்லோரும் எதிர்பார்ப்பது போன்று அமெரிக்க இராணுவத்தோடு மோதுவதற்கு அல்லது எதிர்கொள்வதற்கு ரஷ்யாவாக இருக்கலாம், சீனாவாக இருக்கலாம், இந்த அச்ச நிலை என்பது நீடிப்பது உண்மைதானா?
இலகுவான விடயங்கள் நான் சொன்ன இந்த கணக்கே உங்களுக்கு தெளிவாக 80 நாடுகளில் அவர் 800 மிலிட்ரி அசெட் அவளுக்கு உலகம் முழுவதும் இருக்குது. இப்படி உலகத்தில் எந்த நாட்டுக்குமே இல்லை. அடுத்து அமெரிக்காவுக்குரிய மேலாண்மை என்ன விஷயம் என்று சொன்னால், அவருடைய ஆங்கிலம் உலகம் எல்லாம் பயன்படுத்தப்படுது, அவர்களுடைய உதவி எல்லா நாட்டுக்கும் தேவைப்படுது. அவர்கள் ஐநா சபையில் வீட்டோ வாக்கினை கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஐநா சபையாலும் அவர்களை கட்டுப்படுத்த இயலாது. பொருளாதார பலம் அசுர பலமாக இருக்கின்றது. அவருடைய அணுகுண்டு இருக்கின்றது. ஆகவே அணுகுண்டால தாக்கலாம் அமெரிக்காவில் என்று நினைக்கிறதெல்லாம் அது ஏற்புடையதில்லை. எந்த நாடு அணுகுண்டை கையில் எடுக்குதோ அந்த நாடு அடுத்த நிமிஷம் சாம்பலாகக்கூடிய நிலைமை இருக்கின்றது. ஆகவே இராணுவ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் டொலர் மிக முக்கியமானதாக இருக்கின்றது. ஆகவே பல்வேறுபட்ட வழிகளில் அமெரிக்கா முதன்மை ஸ்தானத்தை பிடிக்கின்றது. அமெரிக்காவுக்கும் மற்ற நாட்டுக்கும் இடையிலான இடைவெளி தான் மிக அதிகமாக இருக்கின்றது. இப்போ அமெரிக்கா கிட்ட மற்ற நாடு வர இயலாமல் இருக்கின்றது. என்ற இடைவெளி மிக அதிகமாக இருந்தது. ஆகவே ட்ரம்ப் இருக்கிறாரோ, இது இந்த வெனிசுவேலா மீதான தாக்குதல் ட்ரம்ப் நடத்தி இருக்கலாம். ஆனால் இது ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் காலத்தில் தான் இந்த திட்டங்கள்லாம் தீட்டப்பட்டன. ஆகவே இது தற்போது ட்ரம்மால் செய்யப்பட்டது என்று சொல்வதற்கு இல்லை. ஆனால் அந்த தாக்குதல் நடந்த விதம் 150 நிமிடத்துக்குள்ளே அந்த தாக்குதல் முடிக்கப்பட்டது என்பது மிகப்பெரிய இராணுவ வல்லாண்மையை அமெரிக்காவுக்கு காட்டுகின்றது.
அமெரிக்க கடற்படை கப்பல்களும் உலகின் கடல் வழியாக கொண்டு செல்லப்படும் கச்சா எண்ணெயில் 2/3 பங்கு இலங்கையின் கடல் வழியாலேயே செல்லுகின்றன. எனவே அதன் மூலோபாய இருப்பிடம் அமெரிக்க முயற்சிகளின் மையமாக இருக்கின்றது என்று இலங்கைக்கு புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அமெரிக்க தூதுவர் எரிக் மேயர் அவர்கள் செனட் சபையின் முன்னிலையில் தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துகின்ற போது கடல் வழித்தளம் தொடர்பில் அவர் முக்கியமான ஒரு கருத்தை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். இப்போது கடல் தான் ஒரு பெரும் கட்டுப்பாட்டை நோக்கி நகருகிறது. அதிகளவான எண்ணெய்கள் இலங்கை கடற்பரப்பை அண்டிய வகையில் கருப்பு சந்தை வியாபாரத்துக்கு பயன்படுத்தப்படுகின்றன என்கின்ற குற்றச்சாட்டும் ஆங்காங்கே எழுந்து கொண்டிருக்கின்றன. இந்த கருத்தின் மறைமுக ராஜதந்திர சொல்லாடல் என்னவாக இருக்கின்றது?
இதில் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரியும், சீனாட பொருளாதார வளர்ச்சி மிக அபரிவிதமாக அண்மை காலத்திலிருந்து, குறிப்பாக 90ஆம் ஆண்டுக்கு பிறகு அந்த நாடு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை கண்டு பல நாடுகளில் முதலீடு செய்தது. இந்த பட்டுப்பாதை என்னும் திட்டத்தை உருவாக்கி மிக வேகமாக ஆசியா, ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்காவுக்கு அந்த நாடு தன்னுடைய முதலீட்டு விரிவாக்கத்தை செய்தது. ஆகவே இதை அமெரிக்கா விரும்பவில்லை. வெனிசுவேலாவுக்கு $100 பில்லியன் சீனா கடனாக கொடுத்திருக்கின்றது. பனாமாக்கு வந்தது சீனா. ட்ரம்ப் இதெல்லாம் குறிப்பிட்டுக் கொள்கிறார். அதனால தான் பனாமா கால்வாய் ஜிம்மி கார்ட்டர் $1 அதை பனாமாவுக்கு கொடுத்ததை நாங்கள் மீளப்பெறப் போகிறோம் என்று. அதே மாதிரி கிரீன்லாந்துக்கு பக்கத்திலேயும் ரஷ்ய சீன கப்பல்களின் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு கிரீன்லாந்து வேண்டும் என்று அவர் சொல்லுகின்றார். ஆகவே வெனிசுவேலா பொறுத்தளவில் மிகப்பெரிய சீனா ஆதரவாளர் நாடாக இருந்தது. ஆகவே இப்போ நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் சீனாட முதலீடு உலகமெல்லாம் வியாபரித்ததை அமெரிக்கா விரும்பவில்லை. இந்த இடத்துல தான் இலங்கையூடான போக்குவரத்து, குறிப்பாக அந்த ஹம்பாந்தோட்ட துறைமுகம் இப்பொழுது சீனாவின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. 100 வருட குத்தகைக்கு இலங்கை அதை கொடுத்திருக்கின்றது. ஆகவே இந்த தென் பிராந்தியத்தில் ஊடாக கப்பல்கள் செல்லும் போது ஹம்பாந்தோட்ட துறைமுகமும் மிக முக்கிய பங்கு வகிக்கும். இப்பொழுது அந்த துறைமுகம் குறைந்த அளவில் கப்பல் போக்குவரத்துகளை எதிர்கொண்டாலும், ஆனால் சீனாவின் பட்டுப்பாதைக்கு அது மிக முக்கியமான துறைமுகம். ஆகவே இந்த இடத்துல இலங்கையிட முக்கியத்துவம் மிக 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 முக்கியமாக உணரப்படுகின்றது. ஆகவே இலங்கை இந்த முக்கோணத்துக்குள்ளே சிக்கி இருக்கின்றது. ஒன்று இந்தியா, அடுத்து அமெரிக்காவுக்கு இலங்கை தேவைப்படுது, சீனாவுக்கும் இலங்கை தேவைப்படுது. ஆகவே இலங்கை கொள்கை வகுப்பாளர்கள் இந்த மூன்று நாட்டையும் மூன்று நாடுகளையும் எவ்வாறு கையாளப் போகிறார்கள் என்பதில் தான் இலங்கையின் எதிர்காலம் தங்கியிருக்கின்றது.
பேரனர்த்தங்களுக்கு பதிலளிக்கின்ற வகையில் அமெரிக்காவினுடைய அரசு சார்பில் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. TH-57 bell 206 ரக சிறப்பு உலங்கு வானூர்திகள் 10 இலங்கைக்கு அமெரிக்கா வழங்கி இருக்கிறது. அமெரிக்க வரலாற்றில் முதன்முறையாக எந்த ஒரு கட்டணமோ அல்லது எந்த ஒரு இதுகளும் இல்லாமல் இலவசமாக வழங்கப்பட்ட உலங்கு வானூர்திகள் என்கின்ற தகவலும் ஆங்காங்கே ஊடகங்களிலே வெளியாகின்றன. அதில் அவர்கள் கூறுகின்ற ஒரு விடயம், அதில் பார்க்கின்ற போது கண்காணிப்பு வேலைகளையும் இந்த உலங்கு வானூர்திகள் மேற்கொள்ள உள்ளன என்று கூறுகின்றார். எரிக் மேயர் கூறுகின்றார், கடல் பகுதியிலே பெருமளவான விடயம் எண்ணெய், கச்சா எண்ணெய்கள் இலங்கையை அண்டியே செல்லுகின்றன. அமெரிக்காவினுடைய உலங்கு வானூர்திகள், அதுவும் சிறப்பு உலங்கு வானூர்திகள் TH-57 bell 206 ரக உலங்கு வானூர்தி வழங்கப்பட்டிருக்கின்றன. ஏதோ எங்கோ தொடர்புபடுகின்றதா அல்லது நான் அவ்வாறு தொடர்புபடுத்த முயற்சி செய்கின்றேன்?
இல்லை, இதில் ரெண்டு விஷயம் மிக முக்கியமானது. ஒன்று உங்களுக்கு தெரியும், இந்த USAID என்று சொல்வார்கள், அமெரிக்காவின் இன்டர்நேஷனல் டெவலப்மெண்ட், அந்த அதை பல USAIDன்னு சொல்லுவார்கள். USAID அமெரிக்காவின் இன்டர்நேஷனல் டெவலப்மெண்ட் USAID. அந்த அந்த அமையத்தின் செயற்பாடுகளை பல நாடுகளில் அமெரிக்கா நிறுத்திவிட்டது. அதனோட உதவிகளை நிறுத்துகின்றது. பல்வேறுபட்ட சர்வதேச நிறுவனங்களிடமிருந்து அமெரிக்கா உதவிகளை குறைத்து வெளியேறிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இலங்கைக்கு அமெரிக்கா, உங்களுக்கு தெரியும், வெள்ளப்பெருக்கால் இலங்கை பாதிக்கப்பட்டவர் உடனடியாகவே 250 மில்லியன் டாலரை வழங்கியது. இராணுவ விமானங்கள் எல்லாம் பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து உதவி செய்யப்பட்டன. ஆகவே இலங்கையை அமெரிக்கா ஒரு முக்கிய நாடாக கருதுகின்றது. ஏனென்று சொன்னால் இந்து சமுத்திர பிராந்தியத்தில் இலங்கையினுடைய அமைவிடம் அமெரிக்காவுக்கு மிக முக்கியமானது. என்றால் அது பசிபிக் சமுத்திரத்தையும் இங்கே வங்காள விரிகுடாவையும் இணைக்கிற இடத்துல இலங்கையிட முக்கியத்துவம் இருக்கின்றது. இலங்கையில துறைமுகங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் இலங்கைக்கு அமெரிக்கா மிக அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்கின்றது. ஆகவே இந்த இடத்துல தான் இந்தியாவை ஒரு நெருக்கடிக்குள்ள தள்ளி பாகிஸ்தான், பங்களாதேஷ் ஊடாக இந்தியாவுக்கும் பொருளாதார ரீதியான அழுத்தங்களை அமெரிக்கா கொடுக்க முற்படுகின்றது. ஆகவே அந்த இடத்துல அமெரிக்காவுடைய கொள்கை வகுப்பில் எதிர்கால வர்த்தகத்தில், எதிர்கால செயற்பாட்டில் மிக முக்கியமான இடத்தை இலங்கை வகிக்க போகுது, இப்பொழுதும் வைத்துக் கொண்டு இருக்கின்றது. ஆகவே இலங்கையை அமெரிக்கா ஒரு சாதாரண நாடாக எடுத்துக்கொள்ளாது.
இவையெல்லாம் இடம்பெறுகின்ற போது உலகளவில் இன்று ஒட்டுமொத்த ராஜதந்திரமாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், அனைத்து விதங்களிலும் குழப்ப நிலை இருக்கின்றது. ஐரோப்பாவை பொறுத்தவரையில் கிரீன்லாந்தை நான் கைப்பற்றியே தீர்வேன் என்று கூறிக்கொண்டிருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் நேட்டோவில் இருக்கக்கூடிய நாடுகள் கூறுகின்றன அவை நேட்டோவின் விதிமீறலாக அமைந்துவிடும் என்று. பரவாயில்லை, நேட்டோவை கலைத்து விடுவோம் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருக்கிறார். என்னதான் இடம்பெறப் போகின்றது? ஒரு கட்டத்தில் நீங்கள் இவ்வாறான குழப்ப நிலை நீடிக்கின்ற போது ரஷ்ய கப்பலை வழிமறிப்பதற்கு பிரித்தானிய துருப்புக்களை உதவி இருக்கின்றன. ஆனால் எதுதான் இருந்தாலும் எல்லோரும் அமெரிக்காவின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் கிரீன்லாந்தை அவர் கூறியது போன்று கைப்பற்றி விடுவார்.
உண்மையை சொல்ல போனால் அமெரிக்கா இல்லாத நேட்டோவா இருக்க முடியாது என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஹிட்லர் ஐரோப்பாவை தாக்கிய போது, பல நாடுகளை கைப்பற்றிய போது அமெரிக்கா யுத்தத்துக்குள்ள வந்த பிறகுதான் இரண்டாம் உலக யுத்தத்தின் தலைவிதியே மாற்றமடைந்தது. ஆகவே அந்த விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது ஜெர்மனுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவை கொண்டு வந்துதான் வெற்றியை பெற்றன. இப்பொழுது ரஷ்யாவோட ஆதிக்கம் கூடுதலாக இருக்கின்றது. ஆகவே ஐரோப்பா, ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் அமெரிக்கா இல்லாமல் ரஷ்யாவை எதிர்கொள்ள முடியாது. அந்த விடயத்தை அவர் படிப்படியாக சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கிறார். என்றால் ஐரோப்பா தனிமைப்படுவது என்பது ரஷ்யாவுக்கு வாய்ப்பாக போய்விடும். ஆகவே தான் அவர் ஒரு வழிக்கு கொண்டு வர முற்படுகிறார். ஐரோப்பா ஒரு கட்டத்துக்கு மேலே அமெரிக்காவுடன் மோதக்கூடாது, நீங்கள் என்ன தங்கி இருக்கிறீங்க என்பதை அவர் தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றார். இந்த இடத்துல கிரீன்லாண்டில் ஒரு 52,000 மக்கள் தான் வாழ்வதாக நான் அறிகிறேன். ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு தீவு. அங்கேயும் எண்ணெய் வளம் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகின்றன. ஆகவே அவர் இராணுவ நடவடிக்கை எடுத்து கைப்பற்றுகிறார் இல்லையோ, ஐரோப்பாவுக்கு ரஷ்யா கடுமையான அழுத்தம் யுக்ரைனை தாண்டி அழுத்தம் கொடுக்கும் போது அல்ல யுக்ரைன் மீதான தாக்குதலை இன்னும் தீவிரப்படுத்தும் போது ஐரோப்பா நிச்சயமாக அமெரிக்காவின் உதவியை நாடும். அந்த இடத்துல கிரீன்லாந்தில் கூடுதலான ஆதிக்கத்தை அது இராணுவ ரீதியாக இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு நாள் அமெரிக்கா நிச்சயமாக கிரீன்லாந்தை தன்னுடைய வழிக்கு கொண்டு வந்துவிடும் என்று தான் நான் நினைக்கிறேன். என்றால் ஐரோப்பா அமெரிக்கா இல்லாமல் தாக்குப்பிடிக்க இயலாது.
ஆனால் இன்னும் ஒரு விடயத்தையும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எக்ஸ் தளத்திலே குறிப்பிட்டிருந்தார். கிரீன்லாந்தின் கடற்பரப்புகளை பார்க்கின்ற போது எங்குமே சீனாவின் ரஷ்யாவின் கப்பல்கள் தான் தன்னுடைய கண்ணுக்கு தெரிகின்றன. இவை என்ன வினோதமாக இருக்கின்றன. இவற்றில் தான் ஒரு கருப்பு சந்தை வியாபாரத்துக்கான பிரதான மூலதனமாக கூட பலரும் கூறுவது சரி வந்து விடுமோ என்று எனக்கு எண்ண தோன்றுகிறது என்கின்ற ஒரு கருத்தை ஓரிரு தினங்களுக்கு முன்னர் குறிப்பிட்டார். ஆனால் இப்போது அந்த கருத்தை அவர் கடுமையாக கூறிக்கொண்டிருக்கின்றார்.
உண்மையை சொல்ல போனால் என்று சொன்னால் அவர் மிக முக்கியமாக கருதுவது கிரீன்லாந்து உண்மையிலேயே டென்மார்க்கு சொந்தமாக இருந்தாலும் டென்மார்க்குக்கும் கிரீன்லாந்துக்கும் இடையிலான தூரத்தை விட கிரீன்லாந்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான தூரம் சிறிது குறைவானது. ஆகவே அந்த வகையில தான் அவர் அப்படி பார்க்கிறார். என்றால் கிரீன்லாந்து வந்து அமெரிக்காவுக்கு பாதுகாப்புக்கு மிக முக்கியமான நாடு. அங்கே சீனாவோ ரஷ்யாவோ ஆதிக்கம் செலுத்த நான் விட மாட்டேன் என்று. ஏற்கனவே பனாமாவினுடைய அதிபர் நொரியேகா வந்து 1989ஆம் ஆண்டு முரண்பட்ட போது அவரையும் மதுரோ மாதிரி அமெரிக்கா தூக்கி கொண்டு போனது. அவர் அமெரிக்க சிறையிலும் இருந்து கடைசியில் பனாமா சிறையில் தான் உயிரிழந்தார். நான் கொலம்பியா போன போது நான் பனாமாவிலும் தரையிறங்க வேண்டி ஏற்பட்டது ஒரு டிரான்சிட்டுக்காக. அது ஒரு சிறிய நாடு, அது பெரிய அந்த அந்த விமான நிலையமே பெரிதாக இல்லை. அப்ப அந்த நாட்டை கூட அமெரிக்கா கட்டுப்படுத்த முற்படுது. என்றால் சீனா வந்தது அவருக்கு மிக எரிச்சல் ஊட்டுகிறது. பனாமாவில் சீன முதலீடுகள் வந்தது மிக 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 கூடுதலான எரிச்சலை அவருக்கு ஊட்டுகின்றது. ஆகவே நிச்சயமா அமெரிக்க ரஷ்ய கப்பலுடைய நடமாட்டமும் சீன கப்பலுடைய நடமாட்டமும் கிரீன்லாந்தை சுற்றி இருப்பது அவருக்கு தெரியும். நிச்சயமாக அங்கே என்ன வளம் இருக்கின்றது. அவர் தன்னுடைய தந்திரோபாய ரீதியில அது அமெரிக்காவோட பாதுகாப்புக்கு மிக முக்கியமானது. இப்போ கியூபா வந்து புளோரிடாவிலிருந்து 145 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. வெனிசுவேலா இல்லாத கியூபாவை யாருமே நினைத்து பார்க்க முடியாது என்றுதான் ஆய்வாளர் கூறுகிறார்கள். ஆகவே கியூபா எந்த நேரமும் தாறுமாறாக பொருளாதார பின்விளைவுகளை எதிர்நோக்கக்கூடும். ஆகவே கியூபா அமெரிக்க நட்பு நாடாக மாறக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அது கிரீன்லாந்து இன்றோ சரி நாளையோ சரி அல்லது ஒரு சில வருடங்கள் கழித்தோ அமெரிக்கா ஆண்ட ஆளுகைக்குள்ள வருவதை ஐரோப்பாவால் தடுக்க முடியாது என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
இந்த இவ்வாறான பூகோள ரீதியான நெருக்கடிகள் மத்தியில் இன்னும் ஒரு விடயம் கூறப்படுகிறது. மூன்றாம் உலகப் போர் அல்லது மூன்றாவது ஒரு பதட்டமான சூழ்நிலை உலகளவில் ஆசியாவை மையப்படுத்தித்தான் நிகழப்போகின்றது. அதில் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தில் இலங்கை இருக்க போகின்றது. அதன் பின்தளங்களாக பல நாடுகள் இருந்தாலும் அதனுடைய ஆரம்ப புள்ளி ஆசியாவில் தான் மையம் கொண்டிருப்பதாக சர்வதேச நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அதில் உண்மை இருக்கின்றதா அல்லது அது சற்று மிகைப்படுத்தப்பட்ட தகவலாக நீங்கள் பார்க்கிறீர்கள்?
உண்மையை சொல்ல போனால் நான் என்ன பொறுத்தவரை மூன்றாம் உலகப் போர் வந்து ரெண்டு அணிகளாக பிரிந்து எந்த அளவுக்கு அந்த யுத்தம் இடம்பெற வேண்டும் எனக்கு தெரியவில்லை. என்றால் ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாம் எந்த அணியில் இருக்க போகின்றன, லத்தீன் அமெரிக்கா உள்ள எல்லா நாடுகளும் எந்த அணியில் இருக்க போகின்றன என்றெல்லாம் இப்பொழுதே குறிப்பிட முடியாது. ஆனால் பல நாடுகளுக்கு இடையில ஒரே நேரத்தில் யுத்தம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், சீனா வந்து ஜப்பானோட பிலிப்பைன்ஸோட பிரச்சனைப்படுகின்றது, இந்தியாவோட பிரச்சனைப்படுகின்றது. ஆகவே இப்பொழுது பாகிஸ்தானும் பங்களாதேஷும் ஒரே அடியாக இந்தியாவுடன் பிரச்சனைப்படுவதற்கு அதிகமான பிரச்சனைக்கான வாய்ப்புகள் கடுதலாக இருக்கின்றன. மத்திய கிழக்கில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல்கள் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இப்பொழுது லத்தீன் அமெரிக்காவில் உங்களுக்கு தெரியும், கொலம்பியா அதிபர் மிக வீராவேசத்துடன் அமெரிக்காவை அழைக்கின்றார், 7 மண்டா என்ன தூக்கி பாருங்கள். மெக்சிகோவில் இருப்பதும் ஒரு இடதுசாரி அரசாங்கம். ஆகவே லத்தீன் அமெரிக்காவிலேயும் சில சிக்கல்கள் இருக்கின்றது. அந்த நாடுகள், சில நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக யுத்தம் புரியக்கூடும், அல்லது அமெரிக்கா அந்த நாடுகளை தாக்கக்கூடும். ஆகவே ஐரோப்பா இன்னும் பிரச்சனை முடியவில்லை. யுக்ரைனை தாண்டி ரஷ்யா வருமா அல்லது யுக்ரைனை முழுமையாக கைப்பற்ற முற்படுமா? இதுக்கு ஐரோப்பாவின் பதில் எப்படி இருக்க போகிறது? அமெரிக்காவின் வகிபாகம் எவ்வாறு இருக்க போகின்றது? ஜப்பான் என்னுடைய எந்த நிலைமையில் இருக்க போகின்ற? ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் இடையிலுமே பிரச்சனை இருக்கின்றது. இனி வடகொரியா நிலப்பாடு எப்படி, தென்கொரியா நிலப்பாடு எப்படி? ஆகவே இப்பொழுது ரெண்டு அணிகளாக பிரிவதை விட நாடுகள் பல, ஒரு நாட்டுக்கு ஒரு நாடு இன்னொரு நாடு கடுமையான யுத்தத்தில் ஈடுபட எல்லாம் வாய்ப்பு இருக்கின்றது.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பல முக்கியமான தகவல்களை பகிர்ந்து கொண்டீர்கள். நீங்களும் உங்களை சிரமப்படுத்துவதற்கு மன்னிக்கவும். நேயர்கள் மற்றும் பல புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய தாயக உறவுகளின் கோரிக்கைக்கு அமைவாகத்தான் எங்களுக்கு வருகின்ற மின்னஞ்சலாக இருக்கலாம், குறுஞ்செய்திகளாக இருக்கலாம். ஒரு முறை பேராசிரியர் அமிர்தலிங்கம் அவர்களோடு பேசுங்களேன், அவர் என்ன சொல்லுகிறார் என்று கூறுங்களேன் என்று பலருடைய கேள்விகள். நீங்கள் இப்போதும் கூட ஒரு விரிவுரையை முடித்துவிட்டு இன்னும் ஒரு விரிவுரைக்கு தயாராக இருக்கின்ற நேரத்தில் அந்த குறுகிய காலப்பகுதியில் தான் எம்மோடு செவ்வியில் இணைந்து கொண்டீர்கள். எமது மக்களினுடைய கோரிக்கையைத்தான் நாங்கள் உங்களிடம் கேள்வியாக முன்வைக்கின்றோம். இருந்தாலும் கூட நீங்கள் அந்த சிரமத்துக்கு மன்னிக்க வேண்டும். தொடர்ச்சியாக மக்கள் கேட்கின்ற பட்சத்தில் தான் நாங்கள் உங்களோட நாடி வருகின்றோம். காரணம், அவர்கள் உங்களை அழைத்து வாருங்கள் என்கின்றார்கள். அதனால் நீங்களும் அந்த சிரமத்தை ஏற்றுக்கொண்டு எங்களோடு இணைந்து கொண்டு நேயர்களுக்காக அல்லது எங்களுடைய மக்களின் கருத்துக்கள் அல்லது அறிவு சார்ந்த புலத்திலே உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்வதற்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தமிழ் உங்களுக்கும் என்னுடைய செவிகளை தொடர்ச்சியாக கேட்டு வரும் என்னுடைய நண்பர்களுக்கும் இனிய நன்றிகளும் வணக்கங்களும்.
நகர்த்தப்படும் காய்கள். திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள். உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.